Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. Yes, so இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த narcissist பொறுத்த வரைக்கும் என்னதான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட இன்னும் ரொம்ப எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறது போல தான் தோணுது ஆக்சுவலி. ஸோ அந்த அடிப்படையில் ரொம்ப ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். What we should do and don't with a narcissist. எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எதை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது, செஞ்சால் என்ன விளைவு வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அண்டு எதை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Let's go by there. Okay, இந்த ஃபஸ்ட்டு திங் ஆக்சுவலாக narcissist பொறுத்த வரைக்கும் there is no gender. அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மேனாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, உமனாகவும் இருக்கலாம். That we need to understand. So இந்த ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். Okay, so there is no girl psychology, there is no boy psychology. ஓகேவா, there is a narcissist psychology that we need to understand. So first நம்ம பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது to satisfy them. We should not satisfy them. First விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது அவர்களை இந்த உலகத்தில் கூடிய எந்த விஷயமுமே சாட்டிஸ்ஃபை பண்ணாது. இப்போ அவங்க ரொம்ப நாளாக டிமாண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல ரீசெண்ட் டைமில், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நம்ம இது வாங்கணும், இல்லை இந்த இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு நான் வந்து ஆக்குபை பண்ணணும் அப்படின்லாம் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ப்ரொஃபஷனலாகவும் சரி பர்சனலாகவும் சரி. பட் அங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அவர்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடான ஒரு லைஃபை, ஹாப்பியான லைஃபை அவங்க சொன்ன மாதிரி வாழ்வாங்களான்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ மாட்டாங்க. எனக்கிட்ட அது நெருங்குது, அதை நம்ம ரீச் ஆக போகிறான்னு தெரிஞ்சவொடனே உடனே இன்னொரு டிமாண்டை வந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ எப்பொழுதுமே தன்னை வந்து ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆளாகவே அவர்கள் காட்டிக்கொள்ள முயல்வார்கள். அப்போ தான் அவர்களுக்கு நிறைய விதமான அட்டென்ஷன் சீக்கிங் கிடைக்குங்கிறதுக்காக, நிறைய விதமான அட்டென்ஷன் கிடைக்குங்கிறதுக்காக, அட்டென்ஷன் சீக்கிங் பண்ண முடியுங்கிறதுக்காக என்றைக்குமே வந்து நான் எதுவுமே இல்லாத ஒரு ஆளை தான், நான் ஒன்றுமே இல்லாத ஒரு பரதேசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளை தான் வந்து அவங்க வந்து தன்னை காட்டிக்கொள்ள விரும்புவார்கள். அந்த அடிப்படையில் நான் சின்ன வயசுலேயே வந்து எனக்கு வந்து சைல்டுஹுட்டில் அவ்வளோ ட்ராமா இருந்தது, என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, என்னை வந்து வந்து அன்பு காட்டுறதுக்கு அரவணைக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக நம்மளை டாமினேட் பண்ணுவாங்க. பயங்கரமான ஒரு நம்மளோட நம்மக்கிட்ட இருந்து அப்படியே ஒரு உயிரே எடுக்கிற அளவுக்கு வந்து அவங்க பயங்கரமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க க்ரியேட் பண்ணுவாங்க இல்லையா? ரொம்ப முக்கியமாக பாசங்கிற பேரில் அவர்கள் செய்யக்கூடியது அப்படிங்கிறது, எனக்கு இந்த மாதிரி நீ அட்டென்ஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி அட்டென்ஷன் கொடுக்கணும்னு சொல்கிறதுங்கிறது நமக்கு மிகப்பெரிய அளவில் தலைவலி வரும். ஸோ ஈவன் சைல்டுஹுட்டில் அந்த மாதிரி ட்ராமா அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் கூட அவங்க இந்த மாதிரி ஒரு டாமினேட்டிங் ஓரியன்டாக மாறுவாங்க. இன்றைக்கி அப்படி அனுபவிச்சுட்டு இருக்கவங்க எல்லாம் இல்லை அந்த மாதிரி ஒரு டாமினேட்டிங் ஒரு ஆளாக மாறிட்டு இருக்காங்க? கண்டிப்பாக இல்லை. ஈவன் ஒரு ஆர்ஃபனில் வளரக்கூடிய ஒரு ஆர்ஃபன் சைல்டு கூட இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸோட வளர்வதே கிடையாது. அவங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது கூட இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வர்றது கிடையாது. அவர்கள் சொல்வது எல்லாமே அவர்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கான, அவங்களுடைய பர்சனாலிட்டியை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கான விஷயமே தவிர இது வந்து உண்மை கிடையாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். So there is no reason they are dissatisfied and we can't satisfy them. நம்ம அந்த விஷயங்களை கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, And to be transparent. அவங்க நம்மக்கிட்ட வந்து நான் ரொம்ப டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும்போது பா இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. திடீர்னு வருவாங்க, திடீர்னு பார்த்தா என்னுடைய மொபைல் பாஸ்வேர்டு எல்லாம் உனக்கு தெரியும், இதில் உன்னுடைய நம்பர் நான் போட்டு வச்சுருக்கேன், அதில் உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை தான் நான் வந்து என்னுடைய பாஸ்வேர்டாக வச்சுருக்கேன், இதில் உன்னோட இனிஷியலை தான் நான் பாஸ்வேர்டாக வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு நான் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன் பாரு, எந்த அளவுக்கு நான் அவங்க கூட க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கேங்கிறது பாரு, ஸ்கின் டு ஸ்கின்னாக இருக்கேன் பாரு. அப்படி என்ன பண்ணணும், நீ என் கூட டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் தான் வந்து எனக்கு வந்து அது பிடிக்கும். அதுதான் வந்து ஒரு it's a good sign of love அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான ம ப்ளஸ் அண்ட் மைனஸ், நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய முக்கியமாக நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மைனஸ், எல்லா விதமான விஷயங்களையும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா என்றைக்குமே இந்த narcissist என்றைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்தவொடனே களத்தில் இறங்கி எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒரு கை பார்க்குற மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஆளாக கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க காட்டிப்பாங்க. பட் அவங்களுடைய பிஹேவியருங்கிறது என்றைக்கு அப்படி இருக்கவே இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை போய் ஒரு பெரிய அட்டாக் பண்ண போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அட்டாக் பண்ண யார் யாரெல்லாம் தன்னை வந்து அப்போஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான பிரச்சனைலாம் வருங்கிறத முதலே அனலைஸ் பண்ணி அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு விஷயத்தையே செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்கள் உங்களை அட்டாக் பண்ணணும்னு சொன்னால் உங் நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். உங்களோட வீக்னஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். எந்தெந்த இடத்துல உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு உங்கள் உங்கள் சைடில் என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது, உங்கள் சைடில் என்ன சேவிங் இருக்குது, உங்களை கை வச்சா யார் வருவாங்க, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் அவங்களுக்கு தெரியணும். அப்போ அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுக்கு உங்களை பயங்கரமாக வலியுறுத்துவார். ஒருவேளை நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய வீக்னஸுங்கிறதே ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ எங்கே போனாலும் நம்மளை கட்டம் கட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழியை நாமளே வந்து அவங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆயிரும். So we should not be transparent with a narcissist. Agree for the social isolation. உங்களை வந்து எப்பயுமே இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இரையை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம் அப்படிங்கிறது எப்படி ஆகும்னு சொன்னால், எடுத்தவொடனே என்ன பண்ணாதுன்னா கூட்டத்தில் போய் அட்டாக் பண்ணிடாது. அது ஒன்றும் சிங்கம் கிடையாது. ஒரு கழுதை புலிகள்லாம் என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு அந்த இரையை வந்து தனிமைப்படுத்தும். அப்போ தான் அதுகளுக்கு வந்து அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குங்கிறதுக்காக. ஒரு கூட்டத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு வந்திருப்பீங்க சிறு வயதுலேருந்தே வந்து உங்களுடைய அம்மா அப்பா, உங்களோட சொந்த பந்தங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே சோல் ஹார்ட்டடாக நீங்கள் எல்லாம் பழகிருப்பீங்க. ஸோ that அந்த மாதிரி ஒரு சூப்பர்வான ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டத்தோடு வந்து நீங்கள் வளர்ந்து வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த நார்சிஸ்ட்டுங்கிற மிருகம் உங்களை என்ன செய்வாங்கன்னா, உங்களை முதல்ல அவங்ககிட்ட இருந்து ஐசோலேட் பண்ணுவாங்க, உங்களை அவங்ககிட்ட இருந்து தனிமைப்படுத்துவாங்க. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத உங்களோட சொந்தக்காரங்கிட்ட போய் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத காரணத்தை வச்சு சண்டை போடுவாங்க. அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன், அவர் வந்து என்னை வாங்கன்னு கூட கேட்கல, அதுக்கு போய் ஒரு சண்டை போட்டு அவங்க கூட பேசாமல் இருக்கணுங்கிற அளவுக்கு இது பண்ணுவாங்க. ஏதோ தனக்கு ரொம்ப பெரிய செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிறது போல் இவங்க காட்டிப்பாங்க. ஆனால் காலில் விழுந்துருப்பாங்க. நமக்கு தெரியும் இல்லையா, மன்னிப்பு கேட்கறதுக்காக காலில் கூட விழுவாங்க. ஒரே நிமிஷத்தில் ஒரே செகண்டில் வந்து இவங்க இவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படி இருக்குன்னா, தேவைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி நைட்டு வந்து அவங்கள பற்றி அவ்வளோ கேவலமாக பேசி அவ்வளோ சண்டை போட்டிருப்பாங்க. அவங்களும் இவங்களை கேவலமாக பேசி சண்டை போட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ரிலேட்டிவ் யாராவது அடுத்த நாள் காலைல போய் ரொம்ப பயங்கரமாக வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ தான் இவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஆனால் ஏதோ தனக்கு பெரிய செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிறது போல் வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்ட எல்லாத்தையும் சண்டை போட்டு உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்க பார்ப்பார்கள்.
அப்போ எக்காரணத்தை கொண்டு ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, you should be very clear that you should not go for the social isolation. அதாவது சமூக ரீதியாக நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள தயவுசெய்து விரும்பாதீர்கள். அவங்க அதை செஞ்சால் தான் சாட்டிஸ்ஃபை ஆவாங்கன்னா அதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஏற்கனவே எந்த விஷயம் செஞ்சாலும் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. இந்த விஷயம் செஞ்சால் மட்டும் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக போகிறாங்களா? ஆக போகிறதே இல்லை. That's a matter. So it's all about the imagination. ஒரு நல்ல லைஃப் அப்படிங்கிறத அவங்க கூட நம்ம வாழவே முடியாது. இதெல்லாம் நம்ம செஞ்சால் நல்லா வாழ்வோம் நம்ம நினைப்போம். But it can be done actually. Expectation of love. அவர்களிடமிருந்து எப்பொழுதுமே காதலை எதிர்பார்க்காதீர்கள், அன்பை எதிர்பார்க்காதீங்க, பாசத்தை எதிர்பார்க்காதீங்க. லவ்ங்கிற விஷயத்துக்குலாம் ஏன் போவானே, எம்பத்திங்கிற ஒரு விஷயமே இல்லாத போது ஒரு சக மனுஷன் வந்து கஷ்டப்படுறான்னா அவனுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்குவோம். என்ன உனக்கு எதுவும் பிரச்சனையா, நான் வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா சாரி ஃபார் that, நான் வந்து இனிமேல் இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதாபிமானம் இருக்கக்கூடிய ஒரு பேசிக்கான மனிதாபிமானமே அவர்களுக்கு இருக்காதுங்கும் போது அவங்கக்கிட்ட நாம் எப்படி வந்து காதலை எதிர்பார்க்க முடியும்? அப்படி எதிர்பார்த்தோன்னா என்ன ஆகும்? அதையே அவங்க ஒரு டூலாக பயன்படுத்திக்கிட்டு எதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக பார்த்துப்பாங்க. ஓகே, இந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்மக்கிட்ட இருக்கா, that's more fine. இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா we can play the game சொல்லிட்டு அவர்கள் பயங்கரமாக உங்களுடைய லைஃப்பில் வந்து உங்களுடைய எமோஷனில் பயங்கரமாக வந்து கேம் ப்ளே பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் நான் வந்து ஆக்சுவலி வந்து ஏன் தெரியுமா உன் மேலே லவ்வாக இல்லை, ஏன் தெரியுமா உன் மேலே நான் வெறுப்பாக இருக்குது, ஏன் தெரியுமா உன்னை பார்த்தோன்னா நான் வெறுப்பாக இருக்குலாம் சொல்கிறேன், ஏன்னா நீ அந்தளவுக்கு என் மேலே லவ்வபிளாக இல்லை, நீ என்னை லவ் பண்ணவே இல்லை. லவ்ங்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆக்சுவலாக அது அப்படியே க்ரேஸியாக இருக்கும், அப்படியே ஒரு மேக மழை பொழிவதை போல் இருக்கும். அது அப்படியே அப்படி சூறாவளி காற்று மாதிரி நீ எனக்கு ஒரு லவ் கொடுக்க வேணாமா, நீ ஏன் இப்படி இருக்க, என் காலை சுற்றி சுற்றி வர வேணாமா, இன்டெரக்டாக அவங்க சொல்கிறது அதான். அவங்க இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது they need you to be slave இல்லையா? உங்களை அடிமைப்படுத்தணுங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். அவங்களுக்கு லவ்வுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த name of love don't be cheated. Okay okay what dos, என்னென்ன விஷயங்களை நாம் செய்யணும், இப்போ என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம் இல்லையா, என்னென்ன செய்யணுங்கிறத பார்த்துடலாமா? எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட். எப்பொழுதுமே அவர்களை வந்து நீங்கள் வந்து எமோஷ்னலி வந்து எப்படி இருங்கன்னா ரொம்ப அட்டாச்சாக இருந்துடவே இருந்துடாதீங்க. ஒரு இன்செக்யூர் அட்டாச்சாவோ அவங்க கூட வந்து ஒரு செக்யூர் அட்டாச்மெண்ட்டை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணிடலாம். எப்படி இந்த வங்கக்கடல் ஆழம் என்ன வள்ளுவர்கள் கண்டதுண்டு, அன்புக்கடல் ஆழம் யாரும் கண்டதில்லைங்கிற மாதிரி, அந்த மாதிரி நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையில் எனக்குங்கிற மாதிரி வாழ்க்கையை போயிடலாம்னு ரொம்ப ஜென்டிலான ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று சொல்லி narcissist கிட்ட நம்ம அப்படி வாழ்ந்தலான்னு தயவு செய்து நீங்கள் நினச்சிடாதீங்க. அது யாருக்குமே பலிக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி பலிக்க போகுது? நான் இது வந்தால் மாறிடுவேன், இது பண்ணால் மாறும், அது பண்ணால் மாறும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க இதெல்லாம் பண்ணால் மாறும், இப்படியெல்லாம் எல்லா விதமான டிமாண்டை வச்சுட்டு போகிறாங்களே. இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அவங்க இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டில் யோசிச்சு பார்த்துருக்கீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அவங்களுக்காக செஞ்சுருப்போம், எங்கே அவங்க மாறி இருக்காங்க? அவங்க கூட ஒரு பேலன்ஸ்டு லைஃப்பை வாழ முடியாது.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் எமோஷனல் டிட்டாச்மெண்ட்டாக மாறுவதற்கான வழிகளை நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எமோஷனல் டிமாண்டை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, அதை வந்து அப்படியே டைவர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்கக்கிட்ட நம்மளோட எமோஷனல் டிமாண்டை எதையும் கொண்டு போய் வைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் எதிர்பார்ப்பாகுது. நம்மளுடைய எமோஷனல் அட்டாச்மெண்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமே வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எமோஷனல் டிமாண்டு தான் இல்லையா? எனக்கு ஒரு லவபிள் ஹஸ்பண்ட் வேணும், எனக்கு லவபிள் ஒய்ஃப் வேணும்னு நான் நினைக்கிறோம். எனக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபிள் ஸ்பௌஸ் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அப்படி எதிர்பார்க்க எதிர்பார்க்க தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால should be we should be like a emotionally detached from those people. That's very very important thing. Of course yes, இந்த எமோஷனல் டிட்டாச்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை ஒரு காலத்தை அதை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவல் எமோஷனல் டிட்டாச்மெண்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா of course yes, psychodynamic therapy மூலமாக அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ண முடியும். அதுக்கு this is what a number you can call for the online counselling. Yep, practice the self care ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை முழுக்க முழுக்க டெஸ்ட்ராய் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய வேலை. நீங்கள் எந்த விஷயத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு ஹாப்பியாகவோ ஹெல்த்தியாகவோ ஸ்ட்ராங்காகவோ எந்த விஷயத்துலையும் நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்பயுமே உங்களை வந்து ஒரு செல்ஃப் டவுட்குள்ளேயே வச்சுருப்பாங்க இல்லையா? நீங்கள் செய்கிறது தப்பு, நீங்கள் செய்கிறது இப்படி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அந்த உலகம் கிடையாது, நான் எப்படி நினைக்கிறேனோ அதுதான் சரியான உலகம், நீ வந்து வாழ்க்கையில் வாழ்ந்து பாரு, உனக்கு வாழவே தெரியல, அப்படி இப்படி நம்ம மேலே எப்பயுமே வந்து ஒரு கேஸ் லைட்டனிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால மென்டல் ஹெல்த்துங்கிறது நமக்கு பயங்கரமாக வந்து நமக்கு பாதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம நம்ப ஆரம்பித்தோம்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக ஈவன் இப்போ as you are கேர்ளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பீரியட் சைக்கிள் முதற்கொண்டு பாதிக்கிற அளவுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவர்கள் ஏற்படுத்துவார்கள். ஓகே, உடல் அளவில் வந்து அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து the hormone imbalance ஆகிற அளவுக்கு, தைராய்டு ஹார்மோன்ஸுங்கிறது இம்பேலன்ஸை சுரக்கிற அளவுக்கு, it's all because of the stress. Cortisol ஹார்மோன்ங்கிறத ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்கிறோம். அந்த ஒரு கார்டிசோல் ஹார்மோன்ங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நமக்கு சுரந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு உடலில் வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனைகள்லாம் வரும், இல்லாத நோய்கள்லாம் வரும் அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ப்ராப்ளம் ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலலாம் நமக்கு வந்து சுகர் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனுங்கிறது போய் எல்லா விதமான ஹார்மோன்ஸையும் வந்து பாதிக்குது இல்லையா? ஹார்மோனை நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த லவ் ஹார்மோன், லவ்வில் இருக்கக்கூடிய ஹார்மோன் அதானே அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து ஒரு ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது சுரக்கும். நம்மளை வந்து அஸ் அ மேனாக அஸ் அ கேர்ளாக வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் சுரக்குது இல்லையா? ஈஸ்ட்ரோஜன், டெஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷுவல் ஹார்மோனுங்கிறது தனி. இதே மாதிரி ஒவ்வொரு ஹார்மோன்ஸும் ஒவ்வொன்று சுரக்க ஆரம்பிக்குது. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். அதெல்லாம் இம்பேலன்ஸ் ஆகும்போது நமக்கு இந்த மாதிரி சுகர், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு, டயபெட்டிக்ஸ் வர்றதுக்கு there is a lot of chances.
அப்போ நான் புரிஞ்சிக்க வேண்டியது, we need to have a self care. ஒரு பக்கம் அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம் வந்து எப்படி இருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். That's a matter. நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியல, நமக்கு என்ன நடக்குதுங்கிறதே நமக்கு புரிஞ்சிக்க முடியல. அஃப்கோர்ஸ் எஸ், ஃபிசிக்கலாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது நமக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குங்கிறது. ஹெல்த் வைஸாக வந்து மென்டல் ஹெல்த் வைஸாக நமக்கு புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொன்னால் we can come for online counselling. அதில் நம்ம நிறைய அனலைஸ் பண்ணி நீங்கள் எந்த அளவில் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க, ஏன்னா நம்ம வெளியில் நினச்சிட்டு இருப்போம் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்னு சொல்லிட்டு, பட் அப்படி ஒரு வேலை இல்லாமல் இருக்கலாம். எஸ் மேட்டர். நமக்குள்ளே அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது, அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாமே நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு that is lot of chances. Okay, zero tolerance on the criticism and violence. எல்லாமே இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே உங்களை விமர்சனம் பண்ணுறதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் விமர்சனத்துக்கு அதெல்லாம் அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க, நான் அப்படிலாம் பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே போயிட்டு அப்படியே கடந்து கடந்து போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. திருப்பி திருப்பி நீங்கள் வந்து உங்களோட ரியாக்ஷனை தான் அவங்க ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. நான் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறேன், எடுத்தோடனே கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யலைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது நீ இப்படி இருக்கே நான் சொல்ல வரல, ஆனால் நீ இப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது உன்னோட ஏஜில் கூடிய இவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் எக்ஸ்ட்ரா அஃபேர் வச்சுருக்கிறாங்க. அப்போ ஒருவேளை நீயும் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கேரக்டர் அசாசினேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு வருவாங்க. அதையும் நீங்கள் கடந்து போகிறேங்கிற பேரில் அப்படியே கொஞ்சம் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மூணாவது அடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள பயங்கரமாக வல்கராக வந்து திட்ட ஆரம்பிப்பாங்க. பயங்கரமான வந்து என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் அந்த வார்த்தைகளை காதுலேயே கேட்டிருக்க மாட்டீங்க. அது உங்களை நோக்கி யாரும் சொல்கிறத நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அவர்கள் திட்ட ஆரம்பிப்பாங்க. நம்ம கொடுக்குற மென்டல் டார்ச்சருங்கிற சாதாரண இல்லை இல்லையா? அப்போ இதை எடுத்த உடனே நாம் வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப prevention is a better than cure அப்படிங்கிற மாதிரி முதல்லயே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும்னா we need to go for என்ன செய்யணும், நம்ம கண்டிப்பாக வந்து அந்த கிரிட்டிசைசம் பண்ணும்போது நம்மளுடைய வேலையை பற்றி ஏதாவது அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கனாலே உங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, இப்போ சாட்டுக்கு இருங்கன்னு நம்ம சொல்லணும், டேரெக்டாக சொல்லணும். And we should have a zero tolerance on the violence. அவன் கையை வைக்க முயற்சி பண்ணுறான், கையை வைக்கிறதுக்கு ஓங்கிட்டு வர்றாங்கன்னா அந்த நிமிஷமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு லீகலாக என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். That we need to understand. இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்னா உடனே நீங்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க வேண்டியது it's very important thing. அது அவங்கள ஹர்ட் பண்ணுது, அவங்கள ஹர்ட் பண்ணல, அவங்களுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, அவங்க என்ன நினச்சிப்பாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு we need a support. புரிஞ்சிக்கக்கூடிய சிப்ளிங் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் சொல்கிறதுல கூட ரொம்ப பெட்டர். ப்ராபப்ளி எஃபெக்டிவாக இருக்கிற, அதாவது சும்மா புரணிக்கை பேசுறதுக்காக சும்மா நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் எஃபெக்டிவாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி ஏதாவது அவங்க வயலன்ஸ் உங்க மேலே இது பண்ணுறதுக்கு அந்த ஒரு த்ரெட்டனிங் வந்ததுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதை வச்சு தான் அவர்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். That's very very important thing. Okay, Do record and speak out. அப்படியே தோசைக்கல்லில் இருக்க தோசையை மாற்றி போடுற மாதிரி அப்படியே வந்து இவர்கள் பேசுகிறது எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசக்கூடியவங்க இல்லையா? அதனால் what we should do, we should do record. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்படும், கண்டிப்பாக தேவைப்படும். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் ரெக்கார்டு எடுத்து வைங்க. தயவு செய்து அதை வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அவருக்கே அனுப்பிச்சி வச்சிடாதீங்க. அந்த பொண்ணு இருக்காங்கன்னா, ஸ்பௌஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கே நீங்கள் அனுப்பிச்சி வச்சிடாதீங்க. பல பேர் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறுங்கிறதா தான். செஞ்சுட்டு இங்கே பார், நான் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஸோ that நீ வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க இன்னும் அலர்ட் ஆயிடுவாங்க, ரொம்ப விஜிலண்ட் ஆயிடுவாங்க. விஜிலண்ட்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து இனிமேல் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து, அதாவது இந்த மாதிரி வந்து எந்த விஷயத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாதோ அந்த இடங்களில் வந்து கரெக்டாக வந்து அவங்களை ஏதாவது அடிக்கிறதுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த செல்லை எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க, இல்லை உங்களோட செல்லை உடச்சிருவாங்க, இல்லை உங்களோட செல்லை நான் ரிப்பேர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்லை, அந்த மொபைலுங்கிறது நமக்கு வரவே வராது இல்லையா? அதனால் என்றைக்குமே என்ன பண்ணுங்கள், you two record secretly. அது எப்போ வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணுமோ, எப்போ வந்து ஒரு முடிவுக்கு வர்றோமோ, ஒரு பெரிய முடிவில் நம்ம எடுக்க வர்றோமோ அந்த நேரங்களில் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And speak out. எந்த விஷயத்துலையும் இவர்களை தவிர மற்ற எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. Okay, that's very very important thing. இவரை தவிர, இவருடைய ஃபேமிலியை தவிர, இவங்களோட ஃபேமிலியால் அவங்க வளர்க்கப்பட்டவங்க தான் இல்லையா? அப்படிங்கும்போது அவங்களையும் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அவங்களாம் சப்போர்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆ அவங்களுடைய செல்ஃப் செல்ஃபிஷ்னஸ்க்காக சில நேரங்களில் சப்போர்ட் வர மாதிரி நடிக்கலாம். மற்றபடி அவங்ககிட்ட வந்து பெருசாக நம்ம ஹெல்ப் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உண்மையிலேயே ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா, உண்மையிலேயே ஒரு நல்ல பையனுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா, அவங்களுடைய நாசிஸ்டால் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய குழந்தையை நம்மிடம் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களா? வச்சிருக்க மாட்டாங்களா? அங்கேருந்தே அவங்க தெரியலையா அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு? That we need to understand. தயவுசெய்து அவங்க ஒரு இன்னசென்ட் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அதை நீங்கள் நம்பி விட வேண்டாம். Okay, seek for the support. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் சப்போர்ட் வந்து கேட்குறதுக்கு என்றைக்குமே நீங்கள் வந்து தயாராக இருங்க. வெளியில இருந்து எல்லா விஷயத்தையும் நம்மளாக வந்து இண்டிவிஜுவலாக ஹேண்டில் பண்ணிடலான்னு எல்லாத்தையும் நமக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கலாம், எல்லாத்தையும் நம்மளே வந்து ஹேண்டில் பண்ணிடலாம், நம்ம அந்த அளவுக்கு we are strong எனஃப்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. நம்மளோட நமக்கு அவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குது, இவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட்டை வெளியிலேருந்து நீங்கள் சீக் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் உங்களை அடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்து ஒரு என்ன பண்ணுங்கன்னா உடனே ஒரு லாயர்கிட்ட நீங்கள் கால் பண்ணி அடுத்த நாளே நீங்கள் கேட்டிருக்கணும், ஒரு அட்வொகேட்டை நீங்கள் கால் பண்ணி கேட்கணும், இந்த மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு சைன் ஆஃப் ஒரு நம்ம திருப்பி மிரட்டுற மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ அதுக்கு நம்ம ஏதாவது ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கலாமா, என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி, இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸ் வரைக்கும் போகலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அட்வொகேட்டை நீங்கள் தேடிட்டே இருங்க. அந்த அட்வொகேட்டை நீங்கள் வந்து எப்பயுமே கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. கன்சல்டேஷனுக்காக த்ரூ the phone call மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிட்டு அவங்ககிட்ட என்ன பண்ணிக்கலான்னே நீங்கள் பைசா வந்து ஆன்லைன் க கன்சல்டேஷனுக்காக நீங்கள் பே பண்ணலாம். அந்த மாதிரி கூட செய்யலாம்.
அண்ட் உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்காக we are the we have a we are the professions. So எங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Means for the counselling, for the mental வெல்பீயிங்காக it's a matter. Okay, so என்றைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து எல்லா விதமான ஒரு டிபெண்ட்டும், எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்ககிட்ட இருந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையும் கட் டவுன் பண்ணிவிட்டு முடிந்த வரைக்கும் அதிலேருந்து வெளியே வர பாருங்கள். That's very very important thing. So இது எல்லாமே வந்து ஒரு லைஃப் லாங் அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை, டெம்பரவரியாக ஃபார் the சுச்சுவேஷனுக்காக நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அவர்களை ஹேண்டில் பண்ணுங்கள். That's a matter. Life long இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டினாலும் கூட அது எஃபெக்டிவ் டூலாக இதெல்லாம் இருக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். That's a matter. Okay, so thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.